نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا تكتموا الشهادة ومن يكتمها فإنه آثم قلبه والله بما تعملون عليم. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் மனித வாழ்விற்கு தேவையான வழிகாட்டுதல்களை எல்லாம் உள்ளடக்கி இருக்கக்கூடிய அல் குர்ஆன் நம்முடைய அன்றாட வாழ்விற்கு தேவையான நெறிகளை அறங்களை அழகாய் போதிக்கிறது. அப்படிப்பட்ட சத்திய சன்மார்க்கத்தில் ஆவணங்கள் என்பது ரொம்ப முக்கியமானது. எல்லா விதமான ஆவணங்களும் முக்கியமானது. அல் குர்ஆனின் வழிநெடுகிலும் நீங்கள் பார்த்தால் மிகச்சரியாக ஆவணங்களை வைத்திருக்கவும் எழுதி வைத்திருக்கவும் பதிவு செய்திருக்கவும் அல் குர்ஆனில் அல்லாஹு கட்டளையிடுகிறான். யாராவது இறந்து போகிறவர் தன் மக்களுக்கு மரண வாக்கு மூலம் வசியத்து செய்கிறார், எழுதி வைக்க சொல்லி சொல்கிறது குர்ஆன். யாராவது கடன் வாங்குகிறார், கொடுக்கிறார், கடன் பத்திரங்கள் அங்கே பரிமாறப்படுகிறது, எழுதி வைக்க சொல்லுகிறது அல் குர்ஆன். இப்படி குற்றவியல் சட்டங்களின் சாட்சிகள் தொடுத்து மரண சாசனங்கள், கடன் பத்திரங்கள் உள்ளிட்ட ஏராளமான விஷயங்களை ஆவணப்படுத்த சொல்லி அறி அறிவுறுத்துகிறது அல் குர்ஆன். ஆவணங்கள் மிக முக்கியமானவை. டாக்குமெண்ட்டுகள் என்பது நம் குடியிருக்கிற வீட்டிற்கும் நம்முடைய சொந்த நிலத்திற்கும் வயலுக்கும் வரப்பிற்கும் ஆவணங்களும் பத்திரங்களும் பத்திரமாய் வைத்திருப்பது போலவே நம்முடைய மார்க்க ரீதியாகவும் எல்லா ஆவணங்களும் சரியாக வைத்திருக்க வேண்டும்.
அவ்வாறு ஆவணங்களை பதிவு செய்வதை திருக்குர்ஆன் ஷஹாதத், சாட்சி பகிர்தல் என்கிற வார்த்தையில் சொல்லுகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், லா தக்துமு ஷஹாதா, எந்த ஆவணங்களையும் எந்த சாட்சியையும் நீங்கள் மறைத்து விடாதீர்கள். ஒமை யக்துமுஹா ஃபஇன்னஹு ஆசிமுன் கல்புஹு, யார் சாட்சிகளை மறைக்கிறானோ அவன் உள்ளம் பாவியானது, பாவம் செய்கிறது என்று சொல்லுகிறது அல் குர்ஆன். ஆவணங்களை பதிவு செய்பவர்கள், ஆவணங்களை வைத்திருப்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் குர்ஆன் சொல்ல தவறவில்லை. ஏதாவது கொடுக்கல் வாங்கலிலே ஒரு டாக்குமெண்ட் ரெடியாகிறது, ஒரு ஆவணம் தயாரிக்கப்படுகிறது. குர்ஆன் சொல்லுகிறது எந்த மாதிரி இருக்கணும் தெரியுமா? அந்த ஆவணம் பதிவு செய்பவர்கள் மிம்மன் தர்தௌன மின ஷுஹதா, அந்த சாட்சிகள், அந்த பதிவர்கள், அவர்கள் நீங்கள் விரும்புகிற, நீங்கள் பொருந்தி கொள்ளுகிற நல்லோர்களாய் இருக்க வேண்டும். வேறு ஒரு இடத்தில் தூ அதிலிம் மின்கும், உங்களில் நீதமானவர்கள் பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது குர்ஆன். ஆவணங்களை பதிவு செய்வது தவறானவர்களோ, சுய நோக்கம் உள்ளவர்களோ, சாட்சிகள் பிறழ்ந்து பேசுபவர்களோ, இவர்களெல்லாம் ஆவணங்கள் செய்யக்கூடாது. யாராவது ஒரு ஆவணத்தை அது பதிவு செய்ததற்கு பின்னால் ஒரு சாட்சியை அல்லது ஆவணத்தை, பதிவை யாராவது மாற்றினால் அந்த பாவம் நிச்சயமாக மாற்றியவனை சாரும். ஃபமன் பத்தலஹு பஅதமா சமிஅஹு ஃபஇன்னமா இஸ்முஹு அலல்லதீன யுபத்திலூனஹு. இது குர்ஆனுடைய சூரத்துல் பக்கராவின் வாசகம். யாராவது ஒரு ஆவணம் பதிவானதற்கு பின்னால் அதை மாற்றினால் அந்த மாற்றிய பாவம் மாற்றியவர்களையே சாரும் என்று சொல்லுகிறது. மாற்றுதல் என்றால் இன்னாருக்கு இன்ன சொத்து என்று இறப்பவர் வசியத்து செய்திருக்கிறார், இவ்வளவு கடனை இன்ன தேதியில் இவர் பெற்றிருக்கிறார், இவர் இந்த கடனை இந்த தேதியில் திருப்பித் தர வேண்டும் என்கிற என்று ஒரு பத்திரம், ஒரு டாக்குமெண்ட் தயாராகிறது. இதை மாற்றுவது என்றால் எப்படி? மாற்றுவது என்றால் மறைத்தாலோ, கூட்டினாலோ, குறைத்தாலோ, இதுவெல்லாம் பத்தலஹு என்கிற அல்லாஹுவின் அந்த எச்சரிக்கை வார்த்தைக்குள்ளே அடங்கும். அப்படி யாராவது தவறாக ஆவணங்களில் கைவைப்பு செய்தால் இதை ஆவண திருட்டு என்று சொல்ல வேண்டும். ஆவண திருட்டு என்பதை விட இப்போதைக்கு இந்தியாவிலே நடந்து கொண்டிருப்பது ஆவண திருட்டு மட்டுமல்ல, நம்மை யார் என்ன செய்துவிட முடியும் என்று அதிகாரத்திலே இருக்கிற ஆணவ திருட்டு என்றும் சொல்லலாம். நடைபெறுவது ஆவண திருட்டோ அல்லது ஆணவ திருட்டோ, சாட்சிகளை மறைப்பதும் பதிவு செய்திருப்பதை மாற்றுவதும் மிக பயங்கரமான குற்றங்கள், ஜனநாயகத்திற்கு எதிரானவை, சர்வாதிகாரத்திற்கு வழிகோடுபவை.
கடந்த காலங்களில் குர்ஆன் நிறைய வரலாறு பேசுகிறது. ஆவணங்களை யார் மாத்துவா தெரியுமா? முதலிடத்தில் அதிலேயும் யூதர்கள் தான் இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மதுர் ரசூலுல்லாவை பற்றி தௌராத்தில் அவர்களின் தோராவிலே இருந்த நபிகளாரின் தனித்தன்மைகள், சிறப்பு தன்மைகள், அங்க அடையாளங்கள் இவைகளெல்லாம் தோராவிலே இடம்பெற்றிருந்தது. அவர்கள் மாற்றினார்கள் என்பதை குர்ஆன் சொல்லுகிறது. அல்லதீன யக்துமூன மா அன்ஸல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா. திருக்குர்ஆனில் ஒன்றல்ல நிறைய வசனங்களில் அல்லாஹ் சொல்லுகிறான், யகூதிகள் பெருமானார் குறித்த செய்திகளை வேத புத்தகத்திலே இருந்து மறைத்தார்கள். வேத புத்தகம் என்பது இறைவனுடைய ஆவணம், அதிலே மாற்றினார்கள். திருக்குர்ஆனின் வேறு இடத்தில் இந்த வார்த்தை சொல்லுகிறான், யுஹர்ரிஃபூனல் கலிம அம் மவாதிஇஹி. இருக்கிற இடத்திலே இருந்து சில வார்த்தைகளை மட்டும் எடுத்து விடுவார்கள். இருப்பதை எடுக்குதல், இல்லாததை சேர்க்குதல், இது எல்லாமே அதிலே அடங்கும். அன்பானவர்களே, பொருட்களை திருடினால் இஸ்லாமிய தண்டனை சட்டப்படி கைவெட்டு, வலது கையின் மணிக்கட்டு வரை திருடனுடைய கை துண்டிக்கப்பட வேண்டும் என்பது இஸ்லாமிய சட்டம். பொருட்களை திருடினாலே கைவெட்டு என்றால், பொருட்களை திருடினாலே சிறைவாசம் என்றால், வாழ்வின் மிக முக்கியமான ஆதாரங்களாக இருக்கக்கூடிய ஆவணங்களை திருடினால், திருக்குர்ஆனிலும் ஹதீஸிலும் இதற்கு வார்த்தை ஹியானத் என்று வருகிறது. மோசடி, மிகப்பெரிய மோசடி. பலரும் இன்றைக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள். இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் செய்திருக்கிற மிக பயங்கரமான சுதந்திர வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்குள்ள மோசடி. அல் குர்ஆனின் வார்த்தையிலும் ஹதீஸின் வார்த்தையிலும் சொல்லுவதானால் இதற்கு ஷஹாதத்து ஜூர், பொய் சாட்சி என்று பெயர். இல்லாததை இருப்பதாக சொல்லுவதும் இருப்பவர்களை இல்லாதவர்கள் என்று தள்ளிவிடுவதும் இது ஒரு விதமான பொய் சாட்சி. நீங்கள் அறிந்திருக்கலாம், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லும் கொடிய பாவங்கள் என்று கொடூரமான குற்றங்கள் ஏழை பட்டியலிடுகிற போது இணை வைப்பை சொல்லுவார்கள், பெற்றோரினுடைய நோவினையை சொல்லுவார்கள், திருட்டை சொல்லுவார்கள், கொலை சொல்லுவார்கள், கொலை கொள்ளையை சொல்லுவார்கள், சூனியத்தை சொல்லுவார்கள். அந்த வரிசையில் ஷஹாதத்து ஜூர் என்கிற பொய் சாட்சியை சொல்லுகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு இந்தியாவில் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக நடைபெற்றிருப்பது மிகப்பெரிய ஹியானத், மிகப்பெரிய ஷஹாதத்து ஜூர், மிகப்பெரிய பொய் சாட்சி, மிகப்பெரிய ஆவண திருட்டு அல்லது ஆணவ திருட்டு. அன்பானவர்களே, ஒரு காலத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வரக்கூடிய எம்எல்ஏக்களை எம்பிக்களை விலைக்கு வாங்கினார்கள்.
ஏன் அவ்வளவு காசு கொடுத்து எம்எல்ஏக்களை எம்பிக்களை விலைக்கு வாங்க வேண்டும்? அந்த ஊழல் பேர்வழிகளினுடைய பரிணாம வளர்ச்சி இங்க என்ன வந்துருச்சுன்னா, அந்த எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு எம்பிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு எந்த வாக்குகள் பயன்படுமோ அந்த வாக்குகளையே திருடி விடுகிற ஓட்சோரி என்பது இன்றைக்கு இந்தியாவினுடைய மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கிறது. பொதுவாகவே ஆட்சியினுடைய அனைத்து துறைகளிலும் தோல்வி, படுபயங்கரமான மோசமான பாதாளத்திலே இருக்கிற அளவுக்கு ஒரு ஒரு மோசமான ஆட்சி முறை. ஆனாலும் இவர்கள் ஒவ்வொரு முறையும் ஜெயிக்கிறார்கள் எப்படி என்கிற தொடர் சந்தேகம் இந்தியாவினுடைய இதயங்களுக்குள்ளெல்லாம் அந்த சந்தேகம் இருந்தது. என்ன சூனியம் நடக்கிறது என்று தெரியவில்லை. செய்வதெல்லாம் முறைகேடாக இருந்தாலும் கூட ஜெயிப்பது எப்படி என்பது இப்பொழுது எதிர்க்கட்சி தலைவர்கள் மூலமாக அது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. வாக்குகளை திருடுகிற வேலை, வாக்களிப்பவர்களை சேர்க்கிற வேலை, வாக்கே இல்லாதவர்களை இணைக்கிற வேலை என்று நிறைய வேலைகள் நடந்திருப்பதை பார்க்கிறோம். ஒரு மனுஷனுக்கு பதவி வெறியும் அதிகார வெறியும் நாற்காலியின் மீதான பிடித்தமும் எந்த எல்லைக்கும் கொண்டு போய் எந்த குற்றத்தையும் செய்ய வைக்கும் என்பதற்கு இந்தியாவிலே நடைபெற்றிருக்கிற வாக்கு திருட்டுகள் பயங்கரமான சாட்சியாக இருக்கிறது. அன்பானவர்களை, கடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதினுடைய தேர்தலின் போது நடைபெற்றது என்ன தெரியுமா? ஏறத்தாழ பன்னெண்டு கோடி வாக்காளர்கள் இந்தியாவிலே நீக்கப்பட்டார்கள். பன்னெண்டு கோடி. இதிலே நாலு கோடி பேர் முஸ்லிம்கள். தங்களினுடைய ஆட்சி எந்த வாக்கின் மூலமாக அது உழை வைக்கப்படுமோ, ஆதரவாக இருக்காதோ, அந்த வாக்குகளை நீக்குகிற பணியில் மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கிறது. என்ன நடந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர், ஒன்றிய எதிர்க்கட்சி தலைவர் உட்பட ஏராளமான ஜனநாயக சக்திகளெல்லாம் இன்றைக்கு புட்டு புட்டு வைத்திருக்கிறார்கள். நிறைய பேரை சேர்த்திருக்கிறார்கள், நிறைய பேரை நீக்கி இருக்கிறார்கள். கொடுமை, மௌத்தானவர்களெல்லாம் ஓட்டு போட வருகிறார்கள், இருப்பவர்களெல்லாம் மௌத்தாகி போனவர்களாக காட்டப்படுகிறார்கள். ஒரே ஒரு தொகுதி, ஒரு உதாரணத்திற்கு சொல்லுகிறேன், ஓட்டுகள் ஆறு லட்சம், போடப்பட்ட கள்ள ஓட்டு ஒரு லட்சம். அந்த ஒரு லட்சம் தான் அந்த தொகுதியிலே யார் தேர்வு என்பதை தீர்மானிக்கும். எக்கச்சக்கமான டூப்ளிகேட் ஓட்டர்ஸ், ஃபேக் ஓட்டர்ஸ் தயார் செய்யப்பட்டு அது விநியோகிக்கப்பட்டிருக்கிறது இந்தியாவில். ஃபேக் அட்ரஸ், அன்பானவர்களே, முகவரி என்றால் எட்டு பன்னெண்டு முப்பது நாற்பது என்று நம்பர்கள் தானே இருக்க வேண்டும். முகவரி ஜீரோ ஜீரோ இன்ன தெருவு. அது எப்படி ஜீரோ ஜீரோ?
இந்தியாவிலே நடைபெற்றிருக்கிற விசித்திரமான திருட்டு என்று சொல்ல வேண்டும். ஒரே ஒரு நபர் பத்து பூத்துல அவருக்கு ஓட்டு இருக்கிறது. ஒரு நபர், அவர் பத்து இடத்திலும் வாக்களிக்கலாம். பத்து இடத்திலேயும் ஆதாரத்தோடு அவர் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறார். கொடுமை என்ன தெரியுமா? பத்துக்கு பத்து அளவு மட்டுமே உள்ள, நம்முடைய பாணியில சொன்னால் பொட்டிக்கடைக்கு மட்டுமே தகுதியாக இருக்கிற ஒரு அறைக்குள் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஓட்டுகள் இருப்பதாக அந்த டோர் நம்பர்ல அந்த பத்துக்கு பத்து அந்த வீட்டுல இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் இருக்கிறார்கள். வாக்காளர்களிலே முதல் தலைமுறை வாக்காளர்கள்னு ஒண்ணு இருக்கு. முதல் தலைமுறை வாக்காளர்கள்னா பதினெட்டு வயசாகி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓட்டு போடுறவங்க, அவங்க முதல் துறை தலைமுறை வாக்காளர்கள். முதல் தலைமுறை வாக்காளர்கள்ல கொடுமை கேவலம் என்னவென்றால், கர்நாடகாவிலும் சரி, வட இந்தியாவில் மதவாதிகள் வெற்றி பெற்ற மாநிலங்களிலும் சரி, எழுபது வயசு பெண் பொம்பளை, எழுபது வயசு பெண் முதல் தலைமுறை வாக்காளராக வருகிறார். முதல் தலைமுறை வாக்காளராக எழுபது வயசு எப்படி வருதுன்னு தெரியல. அன்பானவர்களே, அதாவது பொய்யை சொன்னா பொருந்த சொல்லணும், திருட்டு செஞ்சா தெரியாம திருடணும்பாங்க. அப்பட்டமாக அத்துமீறலோடு திரு திருடி இருக்கிறார்கள். மிந்தா தேவின்னு அந்த பொம்பளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல டேட் ஆஃப் பர்த் இந்த பொம்பளைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, நூத்தி இருபத்தஞ்சு வயசு ஆச்சுங்கிறதல்ல, அது வந்து ஓட்டு போடுறதுக்கு வருது. எந்த அடிப்படையில் இந்த வாக்காளர்கள் பட்டியல் மிகப்பெரிய அளவில் இந்தியாவிலே மோசடி செய்யப்பட்டிருக்கிறது? வழக்கு தொடுத்தவர்கள் நீதிமன்றத்திலே சரமாரி கேள்வி கேட்டதல்ல. இந்திய வரலாற்றினுடைய நீதிமன்ற பக்கங்களில் ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு என்ன தெரியுமா? இவர்கள் தேர்தல் ஆணையம் உள்ளிட்டவர்கள் இறந்து போனதாய் சொன்ன ஏழு பேரை கொண்டு வந்து நீதிமன்றத்திலே நிறுத்திவிட்டார்கள். செத்து போனவர்கள் என்று தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது. நாங்கள் தான் அந்த ஏழு பேர் என்று சொன்ன போது வெட்கி தலை குனிந்தது இந்தியாவினுடைய ஜனநாயகம். அன்பானவர்களே, வாக்கு திருட்டு என்பது இந்தியாவில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிற இந்த நேரத்தில் இன்னொன்னு நடந்திருக்கிறது, நடக்கிறது இப்போது. என்ன தெரியுமா? எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய தீவிர வாக்காளர் சிறப்பு திருத்த முகாம் இப்ப நடக்குது. நவம்பர் நாலுல இருந்து டிசம்பர் நாலு வரையும் தமிழ்நாட்டுக்கு அதிகாரிகள் நேரடியாக வீடுகளுக்கு வந்து ஆவணங்களை, முகவரியை, போட்டோவை சரிபார்த்து நீ வாக்காளர் தானா இல்லையா என்பதை முடிவு செய்வார்களாம். அதை அடுத்த ஒரு மாதத்தில் இறுதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவார்களாம். அதிலே இருந்தால்தான் வாக்காளர் பட்டியலிலேயும் சேரும், வருங்காலத்தில் அதுதான் இந்தியாவின் குடிமகனாக உன்னை எடுத்துக்கொள்ளவும் சேரும். இந்த எஸ்ஐஆர் என்பதை நன்கு தெரிந்த அறிவுஜீவிகள் என்ஆர்சி என்பிஆரினுடைய மறு உருவம் என்று சொல்லுகிறார்கள். எஸ்ஐஆர் இன்னைக்கு ரொம்ப அவசரம். தமிழ்நாட்டுல தேர்தல் வரப்போகுது.
நமக்கு ஓட்டு போடாதவனுங்களை எல்லாம் நகுத்தணும், நமக்கு போடுறவங்களை எல்லாம் நுழைக்கணும். நான் மட்டும் சொல்லவில்லை, அகில இந்தியாவினுடைய நீதிபதிகள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், ஆளுமைகள் நிறைய பேர் சொல்றாங்க, எஸ்ஐஆர்ல இவ்வளவு அவசரம் ஏன்? நெருங்கும் தேர்தல்கள் தான் அவசரமோ? ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ஊடகங்களுக்கு, குறிப்பாக இப்போது நவம்பர் நாலு முதல் டிசம்பர் நாலு வரை என்று காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு ரெண்டே ரெண்டு பயம். ஒண்ணு என்ன தெரியுமா? இங்கிருக்கிற முஸ்லிம் வாக்காளர்கள் தலையே போனாலும் மதவாத சக்திகளுக்கு அவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள். எனவே அவர்களை எப்பாடுபட்டாவது காரணம் காட்டி ஆவணங்களில் அது இல்லை இது இல்லை என்று ஏதாவது கோணல் மாணலை சொல்லி அவர்களை நீக்கி தள்ள ஒரு பெருமுயற்சி நடக்கிறதோ என்பது ஒரு சந்தேகம். இரண்டாவது சந்தேகம், வடநாட்டிலே இருந்து வேலைக்காக வேண்டி இங்கே வந்த கோடிக்கணக்கில், லட்சக்கணக்கில் அல்ல, அவர்கள் இப்போது பெருகிவிட்டார்கள். தமிழகத்தில் ஒரு கோடிக்கும் மேலாக இருக்கிற அந்த வாக்காளர்களை பட்டியலுக்குள் சேர்த்து விட்டால் தமிழகத்தினுடைய தேர்தல் முடிவுகளின் தலைவிதி மாறும் அபாயம் இருக்கிறது. எனவே பீகார், ஜார்க்கண்ட் போன்ற வடமாநிலத்திலே இருந்து இங்கே வந்து சரியான ஆவணங்கள் இல்லாவிட்டாலும் கூட கோடிக்கணக்கில் இருக்கிற அந்த வாக்காளர்களை உள்ளே நுழைப்பதற்கு இந்த எஸ்ஐஆர் என்பது மிக வேகமாக கொண்டு வரப்படுகிறதோ என்கிற அச்சமும் தமிழகத்திலே உண்டு. எப்படியோ எஸ்ஐஆருக்காக அதிகாரிகள் வருகிற போது நாம் சரியான முறையில் புகைப்படமும் ஆவணமும் வழங்கி அதை உறுதி செய்து அதை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். காரணம், இது வாக்கு செலுத்த மட்டுமல்ல, இந்தியாவினுடைய வாழ்வுரிமை போராட்டம். ஆனால் இவர்கள் கொல்லைப்புறத்து வழியிலே ஏதோ ஒரு தீய நோக்கத்தோடு வருகிறார்கள் என்பதை இந்தியாவிலே இருக்கிற அறிவுஜீவிகள் எல்லாம் எச்சரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். தொடர்ந்து இது போன்றவைகள் தேவையில்லை என்று போராட்ட குரல் கொடுக்கவும் வேண்டும். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவது போல், அநியாயக்கார அரசுகளுக்கு முன்னால் உரத்து உண்மையை சொல்லுவது உண்மையான ஜிஹாத் என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த கலிமத்து கலிமத்து ஹக்கின் என்ற சுல்தானின் ஜாயிரின் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவது போல், இது போன்ற வாக்கு திருட்டுகளுக்கு எதிராக, அநீதத்திற்கு எதிராக பயங்கரமாக போராடுவோம். மறுபக்கம் நமது ஆவணங்களை சரிவர பாதுகாத்து வைப்போம். குறிப்பாக நான் ஆரம்பத்தில் ஆயத்துகளில் சொன்னது போல், கடன் கொடுத்தாலும் வாங்கினாலும், வசியத் என்கிற மரண சாசனமாக இருந்தாலும் எல்லா இடங்களையும் எல்லா பதிவுகளையும் ஆவணப்படுத்த சொல்லி அல் குர்ஆன் சொல்லுகிறது. ஆவணங்களை பாதுகாப்போம். இனி வரக்கூடிய சந்ததிகளுக்கும் இந்தியாவில் தலை நிமிர்ந்து வாழ வழிவகை செய்வோம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இந்திய ஜனநாயகத்தை மதவாத சக்திகளிடமிருந்து அல்லாஹ் பாதுகாத்து தருவானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.